ஒன்னும் மாட்டி உள்ள திவ்யா மாட்டி விட்டுருக்கேன்.
புரியுதுப்பா, நீ சொல்றத கேளு. எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா மட்டும் கேளு.
சரி சரி, அம்மா நான் காதுக்குள்ள ஒன்று சொல்லுவேன்.
காதெல்லாம் வேணாம், சத்தமா சொல்ல சொல்லுப்பா.
சரி, காதுக்குள்ள ஒன்று சொல்லுவேன், நீ அப்படியே சொல்லு.
சத்தமா சொல்லு அப்பா.
காதுக்குள்ளெல்லாம் வேணாம்.
சத்தமா சொல்ல சொல்லுப்பா. ஏய் சத்தமா சொல்லு.
இரு இரு அவன்.
நீங்க என்ன சத்தமா சொல்லு, அப்பதான் அம்மாச்சிக்கு தெரியும். சத்தமா சொல்லு, அம்மாச்சிக்கு தெரியும்ல.
காடு ஒன்று சொல்லுறேன்.
சரி, சத்தமா சொல்லு.
அப்போ சத்தமா சொல்லு, சத்தமா சொல்லு, சத்தமா சொல்லுப்பா. அம்மாச்சி அப்புறம் அம்மாச்சி பாரு உட்காந்துருக்கு.
சரி, நீ காதை காட்டு.
எனக்கு வந்துடும்.
வந்துருமா?
அம்மாச்சிக்கு விழுந்துரும் தளத்தில், அம்மாச்சிக்கு வந்துடும்.
என்னது
வந்துருச்சுமா?
என்ன வந்துருச்சு?
சத்தமா சொல்லு.
ஆட்டு வந்துருச்சுமா வந்து.
சரி இங்கே பாரு, அப்பா பாரு, இங்கே பாரு. ஆம்பளை குழந்தை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அம்மா திவ்யா
ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையா
இருடி
வாய்
இருந்தாலும்
இரு.
மூடி பேசிட்டு இருக்கே, அப்புறம் குறுக்க வந்து.
சரி, யார் சாப்பிட்டாங்களோ அவங்க தான் எடுத்து போடணும்.
இருவா, இங்க பாரு, இங்க பாரு. அவங்க என்ன சொன்னாங்க?
காவியமா தான் இருக்கணும்.
என்ன இல்லப்பா, என்ன சொன்னாங்க?
பாரு அவனே சொல்கிறான்.
தினேஷ் அப்பா எடுக்கணுமா திவ்யாமா எடுக்கணுமான்னு கேளு.
திவ்யாமா தான் இருக்கணும்.
அங்க கேளு, யார் எடுக்கணும்?
ஏன் திவ்யாம்மா ஏன் எடுக்கணும்?
அம்மா யார் இருக்கணும்மா?
யார் எடுக்கணும்?
யார் இருக்கணும்?
சத்தமா சொல்ல சொல்லு, சத்தமா சொல்ல சொல்லு.
ஐயோ,
சொல்லு, யார் எடுக்கணும்?
சொல்லுமா, இல்ல நான் பாத்துக்கிறேன்.
சொல்லு, சத்தம்.
ஆ
பாத்துக்க.
எனக்கு சேர்த்து போட்டுக்கிறேன்.
என்ன பார்த்துக்குவ?
சொல்லுப்பா, சத்தமா சொல்ல சொல்லுப்பா.
என்ன பார்த்துக்குவ?
சொல்லுமா, நீ தைரியமா நான் சேர்த்து
யார் எடுக்கணும்னு சொல்லு.
தைரியமா சொல்லு, நீ யார் எடுக்கணும்னு சொல்லு.
கம்பெனி.
சத்தம் வர மாட்டேங்குது பாரு.
அவ யாரு உனக்கு? அம்மா.
ஏய் அசத்து,
ஏய் அம்மா, நான் சிறுவ போட மாட்டேங்கிறேன். அது எருமை மாடு.
அப்படி சொல்லக்கூடாது.
பத்தியா, ஒரு பெத்த அம்மாவை எரும
அம்மா வந்து தெய்வம்.
ஏய் சொல்லு.
மாடுன்ற
அம்மா வந்து தெய்வம்.
இந்த லூசு தான் சொல்லி கொடுக்குது.
அஸ்வந்த் இங்க பாரு, அஸ்வந்த் இங்க பாரு. ஏய் அதெல்லாம் சொல்ல லூசு பிரச்சனை.
இரு,
சொல்லுப்பா.
யார் எடுக்கணும் மட்டும் கேளுப்பா. திவ்யா எடுக்கணுமா தினேஷ் எடுக்கணுமா?
திவ்யா
அங்க கேளுப்பா, காவியம் மட்டும் அங்க அம்மா காவியம் மட்டும் கேளு, யார் எடுக்கணும்னு கேளு.
நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியா? இங்கே இரு, நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியா? ஒரு நிமிஷம்.
ஏய் வாய்.
அதான் கேட்க முடியாது.
ஏன் கேட்க முடியாது? அப்போ நான் எப்படி சிங்கில் எடுப்பேன் தட்டு? நான் எடுக்க மாட்டேன்.
சிங்கத்துக்கு அப்ப என்ன?
நான் சிங்கில் தட்டு இனிமேல் போட மாட்டேன்.
சரி அஸ்வந்த், யாரு யார் விளக்குவா? யார் விளக்குவா?
திவ்யானா
அங்க கேளு அப்போ.
உன் பொண்ணு தானே விளக்கணும் கேளு.
ஒரு சமைக்கிறது திவ்யானா எனக்கான சமைக்கணும்.
அப்போ நான் இவ்வளோ வேலை செய்கிறேன்ல, தட்டை மட்டும் நீங்கள் எடுக்கணும்ல.
விளக்குறது திவ்யாமா தான் சமைக்க.
அதான் நான் போட்ட வேலை செய்ய மாட்டேன். நீ மட்டும் வேலை செய்ய,
நான் சமைக்கிறேன், விளக்குறேன், எல்லாம் செய்கிறேன்ல.
இவங்க இங்க பாரு, இங்க பாரு, இங்க
மூணு வாட்டி வேலை செஞ்சேன்.
இவன் சும்மா சும்மா அம்மாட்ட போய் தக்காளி வாங்கிட்டு வா, காய் வாங்கிட்டு வா,
தக்காளி
நான் தக்காளி இவன் வாங்கிட்டு வருவான் எப்போதும்.
தேங்காய் வாங்கிட்டு வா.
காலை வலிக்குதுப்பா.
இவன் வேலை அது ஒன்று தான், வேறு எந்த வேலையும் செய்கிறதில்ல.
அம்மா கிட்ட சொல்லு, சொல்லு, அம்மாச்சி அம்மா கிட்ட சொல்லு.
காலை வலிச்சு வீங்கி போச்சு.
காலே வீங்கிருச்சான் தக்காளி வாங்கி.
இன்னைக்கு எங்கடி விழுந்தாவன்?
நான் தக்காளி வாங்க 3 வாட்டி போன வச்சு காலை வீங்கிருச்சு.
ஏ, நம்ம குடும்பத்துக்கு தானே நீ வாங்க போன.
ஒரு தடவை இங்கே பாரு, ஒரு தடவை தக்காளி வாங்க போனதுக்கு கால் வீங்கிருச்சான்.
ஏய் தாத்தா சொல்றா, தாத்தா சொல்லு, தாத்தா சொல்லு.
இந்தடா, நம்ம குடும்பத்துக்கு தானே வாங்க போனேன். அம்மா யாரு உனக்கு? அம்மா திவ்யாம்மா யாரு உனக்கு?
ஒரு வேளை சொன்னா பரவாயில்ல, ஏப்பா
அம்மா. அப்பா யாரு?
அம்மா பிடிக்காது, அப்பா தான் பிடிக்கும். இப்ப என்ன நான் என்ன செய்ய சொல்லுங்க?
அப்படி சொல்லாதப்பா. ஏய் அம்மா தான் பெத்து
என்ன செஞ்சா
தெரியாதா? கீழே கீழே உன்னால நிக்க மாட்டேங்குதா?
பின்னாடி உங்க பின்னாடி தானே வந்தேன்.
போட மாட்டேங்கிறா, போட மாட்டேங்கிறா. அப்ப என்ன?
புருஷன் புருஷன் முன்னாடி தான் பொண்டாட்டி வருவா. ஏன் பின்னாடி வரமா வரான்னு சொல்றா? அப்பா கூட தான் வருவா அம்மா. உன் கூடயா வருவா?
மாடு மாடு நிக்கிறா, போய் போடா பாரு. நீ என்ன?
ஏய், அப்பன் மகனு பேசு.
நீ போய் ஃபோன் பார்த்துட்டு இருந்தில, போய் பாருன்றான் உன்னைய.
அசந்து நீ தாத்தா கால் பிடிச்சி தாத்தா தக்காளி
ஏய், அப்பனும் மவளும்.
நான் தக்காளி வாங்க போறேன். காலை வீங்கிருச்சு பாரு.
காலை வீங்கிடுச்சான் தக்காளி வாங்கி.
அம்மா தானே உன்னை எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் கிளப்பி விடுறா. அம்மா தானே உன்னை கிளப்பி விடுறா.
அசந்து யாருப்பா கலக்கி போடுறா?
அம்மா தானே உன்னை கிளப்பி விடுறா.
அப்பாவா கிளப்பி விடுது?
ஸ்கூலுக்கு யாருப்பா கலக்கி போடுறா?
திவ்யாம்மா.
ஆ.
ஆ, நான் ஸ்கூல் கிளப்புறேன்,
என்னமா திரும்பி செஞ்சேடா?
ஆ, முடிஞ்சு போச்சு.
நான் ஸ்கூல் கிளப்புறேன், சமைக்கிறேன், உன் வாயிலேருந்தே வருது.
இவன் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்.
பாத்திரம் விளக்குறேன்,
ஏய், சொல்லக்கூடாது
ஏய், என்னது?
எல்லாம் செய்கிறேன்.
ஸ்கூலுக்கு போகணும்.
வசந்த், இங்கே ரசம்
இங்க பாரு,
ஆனால் நீங்கள் சிங்கில் தட்டை போட மாட்டேங்கிறீங்க.
இங்கே அப்பா பாரு, இங்கே நீ ஸ்கூலுக்கு போ. ஆனா அப்பா ஸ்கூலுக்கு உன்னை யார் ஓட்டி போறா?
இந்த பாரு,
அப்பாடா.
ஆ, அப்ப நீ அந்த வேலையை செஞ்சுதானே ஆகணும் வீட்டுல.
அது எல்லாரும் ஆட்டோ வச்சா கூட ஆட்டோக்காரர் கூட்டிகிட்டு போவார்.
ம், ஆட்டோ வச்சாக்கா ஆட்டோ வைப்பான்.
அது அப்பா கூட்டிகிட்டு போகிறது என்ன? இப்போ நான் கூட தான் கூட்டிகிட்டு போவேன்.
ஆட்டா அப்பா.
ஆ, நீ
நான் கூட தான் உன்னை பஸ்ஸில் கூட்டிகிட்டு போவேன், டூ வீலரில் ஸ்கூட்டியில் கூட்டிகிட்டு போவேன்.
பஸ்ல அதுக்கு காசு எடுத்துட்டு வேணாம்.
ஆ ஆ
நான் ஆட்டோ தான் முக்கியம்.
ஆட்டோ சரி, நான் ஸ்கூட்டிலேயே கூட்டிகிட்டு போகிறேன்.
அப்பா ஆட்டோ வேணாம்ப்பா, அப்பா வண்டியில கூட்டிட்டு போறேன்.
சிங்கில் நீங்கள் தட்டை போடுறீங்களா?
இங்க பாரு, இங்க என்னைய பாரு, இங்க என்ன ஆ,
நீங்கள் சாப்பிட்ட தட்டை?
இங்க வண்டியில போலாம்.
முடியாது. ஏ வேணாம், இவன் சாப்பிட்டது இவதான் எடுக்கணும். நீ சாப்பிட்டாலும் நான் சாப்பிட்டாலும் அவதான் எடுக்கணும்.
No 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 no, I know, I don't know,
பா.
நான் பாட்டு ரிவ்யூ இருக்குது, நீ பாட்டு ரிவ்யூ இருக்கு.
ஆ, அதை சொல்லு.
மஞ்சுமா விட்டு மஞ்சுமா இருக்கும்.
ஆ, அதை சொல்லு.
I don't know.
அப்ப நீ சாப்பிட்டா நீ தான் எடுக்கணும்.
ஏ போய் என்ன முடியாது. பசங்க டிவியில
அவன் சொல்ற.
ஏய்,
பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ
நீ சாப்பிட்டா நீ தான் எடுக்கணும்.
ஏ நீ மட்டும் நீ தான் இருக்கணும்.
ஆ நோ.
ஆமாம், அவ தான் எடுக்கிறா டெய்லி.
நான் தான் எடுக்கிறேன்.
ஏண்ணா இங்க பாரு, இங்க பாரு அசந்து
இங்கே இரு, இங்கே இரு, நான் சொல்கிறத வருஷம் கேளு. இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு. எங்கள் ஃபேமிலியில் கேளு.
நான் சொல்ல கேட்கணும்.
இங்கே பாரு, கேட்க மாட்டியா?
கேட்க கூடாதுப்பா. இங்க பாரு, இங்க இங்க அப்பா.
இங்கே பாரு, இது எங்கள் தாத்தா. எங்கள் தாத்தா வந்து
தாத்தா இல்ல, அது எங்க தாத்தா? என்னமே அதுக்கு
எங்கள் போக்குரி தாத்தா வயசு என்ன?
ஆ, என்னப்பா ஏப்பா பா, இங்க பாருப்பா, இங்க அப்பா பாருப்பா.
அவர் சாப்பிட்ட உடனே சிங்கில் போய் தட்டில் போடுறாரு.
தாத்தாயா?
மருதைய தாத்தா, எங்கள் பெரியப்பா, எங்கள் அப்பா மருதைய தாத்தா, அவர் சாப்பிட்டோன்னே சிங்கில் போடுறாரு.
அசந்து அசந்து இங்க பாரு, அப்பா பாரு, இங்க அசந்து இங்க பாரு. அவங்க எல்லாம் அவங்க ஆரம்பத்துல இருந்து சின்ன பிள்ளைல பழகிட்டாங்க.
சரி, அவங்கள விடுங்க.
நம்ம எப்படி?
இப்ப பழகிட்டாங்கப்பா. சிங்கம் போட மாட்டேங்கிறா பாரு.
சரி, இங்கே பாரு, மணி
ஆ, ஒத்துக்க
கீழே போட மாட்டேங்கிறா
மாமா
மாட்டேங்கிறா பாரு. ஆ, ஒத்துக்க மாட்டேங்கிறா
பாரு.
கேளு.
பாரு.
மணி மாமா, சுந்தர் மாமா, ரமேஷ் அப்பா
காலை புடிக்கிறா பாரு.
ஆ, நம்ம அப்படி கிடையாது சொல்லுங்க. இங்க இங்க அப்பா, இங்க அப்பா, இங்க அப்பா பாரு.
எல்லாருமே சிங்கில் தட்டை போட்டுருவோம். நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இப்படி பண்ணுறீங்க.
நாங்க நீ இப்படி சொல்லு, நானும் சரி அப்பாவும் சரி, நாங்க போட மாட்டோம், நீ தான் எடுத்து போடணும்னு சொல்லு.
நாங்க அப்படிதான்ப்பா பண்ணுவோம். சொல்லுப்பா. இங்க பாரு.
நீங்கள் ரெண்டு பேர் தான் வீட்டில் பிரச்சனை பண்ணுறீங்க.
ஏய், வாய் முட்டு உட்காந்து அப்பா என்னம்மா குடிக்கிட்டு இருக்க? ஃபுல்லா பண்ணி கொடுப்பா.
உங்கள் அப்பா பெரிய ஆள்,
நானும் நீயும் சாப்பிட்டா நம்ம
நீதான் போய்
நீ தான் பெரிய ஆள்.
நீ நானும் சாப்பிட்டா அம்மா தான் போடணும். அவன்கிட்ட சொல்லு.
நான் இங்கே இருந்துக்கிறேன் எங்கள் காவியம்மா வீட்டிலே. நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் போங்கப்பா, நான் இங்கே இருந்துக்கிறேன்.
கூட போ. ஓ, நான் ஏசி எடுத்து அங்க போகணும்.
ஏய், எதுக்கு எங்கள் வீட்டு ஏசி இது? இது நல்லா இருக்கே.
எதுக்குடா ஏசி எடுத்து போயிட்ட?
எங்கள் வீட்லயே இருந்துட்டு எங்கள் ஏசி எடுப்பீங்களா இது? ஏன் இங்கே பாரு அம்மாச்சி, இது எங்கள் வீட்டில் உள்ள ஏசி, நாங்கள் வச்சுக்குவோம்.
நீ அங்க இங்கேயே இருந்துக்கிறேங்கிறா, நீ இங்க இருந்து நான் ஏசியை கழட்டிட்டு போறேன்.
நீ வந்துருங்க
ஏசியெல்லாம் நாங்க
ஆ?
நீ வந்துரு எங்க வீட்டுக்கு.
வந்துடுறேன்.
எல்லாம் வந்துருங்க. ஏசி அங்க கொண்டு போறேன், எல்லாம் வந்துருங்க.
தாத்தா கூப்பிடுறேன் பாரு.
ஏப்பா?
ஏசியில பிச்சு அங்க போட்டுக்கலாம்.
ஏசிய பிச்சு, ஏசிய பிச்சு.
இவன் மட்டும் இங்க படுத்துக்கிட்டுப்பா.
ஏசிய பிச்சு போடுவாங்க.
ஏய், என்னைய பாரு, என் பொண்ணை விட்டுட்டு நான் வரமாட்டேன்.
பசங்க எத்தனை வாட்டி வாய்க்கிட்டீங்கன்னு பாக்குறது இல்லையா?
சாப்பிட தெரியலையான்னு கேக்குறான்டி உன்னைய. வாய் கிழியுது, சாப்பிட தெரியலையா?
எல்லா பக்கம் எறும்பு மாடும் இல்ல.
என் பொண்ணை விட்டுட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன். என் பொண்ணு நான்
நல்லா பொண்ணு வளர்த்துருக்க.
இங்கே இரு காவி.
ரசம் இங்க.
இங்க பாரு, நல்லா பொண்ணு வளர்த்துருக்க.
இந்த ஏசி.